ஆண்டவரே ஒரு வார்த்தைச் சொல்லும் என் வாழ்வு நலமடையும் வார்த்தை வண்டமை தருவது அல்லே ரூயா மாண்டவர் வார்த்தை வாழ்வு தருவது அல்ல மாண்டவர் வார்த்தை வண்டமை தருவது செவிகள் தீரக்கட்டும் வார்த்தை வளப்பெற இதயம் தீரக்கட்டும் பண்பு வளப்பெற உண்மை உணர்வுகள் வாழ்வில் வார்த்தை வல்லமை தருவது ஆண்டவர் வார்த்தை இதோ ஆண்டவர் தம் கோவிலுக்கு வருகிறார் அவருடைய மக்கள் நாம் அவருடைய ஆசி பெற அவரை அணுகிச் செல்வோம் என்ற திருப்பாடல் இருபத்தி நான்கை இந்த காலை நேரத்தில் நம்பிக்கையோடும் பக்தி உணர்வோடும் இணைந்து ஜபிப்போம் மண்ணுலகும் அதில் நிறைந்த அனைத்தும் ஆண்டவருடையவை நிலவுலகும் அதில் வாழ்வனவும் அவருக்கே சொந்தம் ஏனெனில் அவரே கடல்கள் மீது அதற்கு அடித்தழமிட்டார் ஆறுகள் மீது அதை நிலைநாட்டினார் ஆண்டவரது மலையில் ஏறக்கூடியவர் யார் அவரது திருத்தலத்தில் நிற்கக்கூடியவர் யார் கரைபடா கைகளும் மாசற்ற மனமும் உடையவர் பொய் தெய்வங்களை நோக்கி தம் உள்ளத்தை உயர்த்தாதவர் வஞ்சக நெஞ்சோடு ஆணையிட்டு கூறாதவர் இன்னோரே ஆண்டவரிடம் ஆசி பெறுவர் தம் மீட்பராம் கடவுளிடமிருந்து நேர்மையாளர் என தீர்ப்பு பெறுவர் ஆண்டவரை நாடுவோரின் தலைமுறையினர் இவர்களே யாக்கோபின் கடவுளது முகத்தை தேடுவோர் இவர்களே வாயில்களே உங்கள் நிலைகளை உயர்த்துங்கள் தொன்மை மிகு கதவுகளை உயர்ந்து நில்லுங்கள் மாட்சி மிகு மன்னர் உள்ளே நுழையட்டும் மாட்சி மிகு மன்னர் இவர் யாரோ வலிமையும் ஆற்றலும் கொண்ட ஆண்டவர் இவர் இவரே போரில் வல்லவரான ஆண்டவர் வாயில்களே உங்கள் நிலைகளை உயர்த்துங்கள் தொன்மை மிகு கதவுகளே உயர்ந்து நில்லுங்கள் மாட்சி மிகு மன்னர் உள்ளே நுழையட்டும் மாட்சி மிகு மன்னர் இவர் யாரோ படைகளின் ஆண்டவர் இவர் இவரே மாட்சி மிகு மன்னர் வாருங்கள் ஆண்டவருக்கு புகழ் பாடுங்கள் நமது மீட்பின் பாறையை போற்றி ஆர்ப்பரியுங்கள் அல்லேலூயா இறைவனின் நன்மைத்தனத்தை குறித்து திருப்பாடல் முப்பத்தி ஆறு நமக்கு எடுத்துச் சொல்கிறது யோவான் செய்தி எட்டாம் அதிகாரம் பனிரெண்டாவது வசனத்தில் உலகின் ஒளி நானே என்னை பின்தொடர்பவர் இருளில் நடக்க மாட்டார் வாழ்வுக்கு வழிகாட்டும் ஒளியை கொண்டிருப்பார் என்று இயேசு சொல்லுகின்றார் இறைவனின் நன்மைத்தனத்தில் நடப்பவர்கள் வாழ்வின் ஒளியை கொண்டிருப்பார்கள் என்ற நல்ல சிந்தனையோடு திருப்பாடம் முப்பத்தி ஆறை இப்பொழுது வாசிக்கு கேட்போம் பொல்லாரின் உள்ளத்தில் தீமையின் குரல் ஒலித்துக் கொண்டே இருக்கின்றது அவர்களின் மனக்கண்களில் இறை அச்சம் இல்லை தங்கள் குற்றம் வெளிப்பட்டு வெறுப்புக்கு உள்ளாகார் என தமக்குத்தாமே இருமாந்து தம்மை பாராட்டிக் கொள்கின்றனர் அவர்களின் வாயின் சொற்கள் தீமையும் வஞ்சகமும் நிறைந்தவை நல்லறிவோடு நற்செயல் ஆற்றுவதை அவர்கள் அடியோடு விட்டுவிட்டார்கள் படுக்கையில் கிடக்கையில் அவர்கள் திட்டங்களை தீட்டுகின்றார்கள் தகாத வழியை உறுதியாக பற்றிக்கொள்கின்றார்கள் தீமையை அவர்கள் புறம்பே தள்ளுவதில்லை ஆண்டவரே வானளவு உயர்ந்துள்ளது உமது பேரன்பு முயல்களை தொடுகின்றது உமது வாக்கு பெறலாமை ஆண்டவரே உமது நீதி பெரும் மலைகள் போல் உயர்ந்தது உம் தீர்ப்புகள் கடல் போல் ஆழமானவை மனிதரையும் விலங்கையும் காப்பவர் நீரை கடவுளே உமது பேரன்பு எத்துணை அருமையானது உம் ரக்கைகளின் நிழலில் மானிடர் புகலிடம் பெறுகின்றனர் உமது இல்லத்தின் செழுமையால் அவர்கள் நிறைவு பெறுகின்றார்கள் உமது பேரின்ப நீரோடையில் அவர்கள் தாகத்தை தணிக்கின்றேன் ஏனெனில் வாழ்வுதரும் ஊற்று உம்மிடமே உள்ளது உமது ஒளியால் யாமும் ஒளி பெறுகின்றோம் உம கடிபணிவோருக்கு உமது பேரன்பையும் நேரிய உள்ளத்தோர்க்கு உமது நீதியையும் தொடர்ந்து வழங்கியீரலும் செருக்குற்றோரின் கால் என்னை நசுக்க விடாதை பொல்லாரின் கை என்னை பிடிக்க விடாதை தீங்கிழைப்போர் அதுவோ அங்கே குப்புற வீழ்ந்து கிடக்கின்றனர் அனைவர் அன்னவர் நசுக்கப்பட்டனர் அவர்களால் எழவே இயலாது தந்தை மகன் தூய ஆவியின் பெயராலே ஆமேன் வானக தந்தையே இறைவா உம்மை போற்றுகிறோம் இயேசுவே ஆண்டவரே உம்மை போற்றுகிறோம் தூய ஆவியானவரே உம்மை போற்றுகிறோம் மூவொரு இறைவா உம்மை போற்றுகிறோம் அருள் நிறை மறியே எங்கள் ஆண்டவரின் தாயே உம்மை போற்றுகிறோம் எங்கள் வாணக தந்தையே இறைவா கடந்த இரவு முழுவதும் எங்களை காத்து கண்ணயறச் செய்த உமது அருள் அன்புக்காக நன்றி கூறுகிறோம் நீ தந்த இந்த புதிய நாளுக்காக நன்றியோடு உம்மை போற்றுகிறோம் எங்கள் வாழ்வில் ஒரு நாளை கூட்டி தந்தமைக்காக உமக்கு நன்றி கூறுகிறோம் எங்கள் இயேசுவே ஆண்டவரே காலைதோறும் உமது அருளன்பால் இரக்கத்தால் எங்களை நிரப்புவதற்காக நன்றி கூறுகின்றோம் இந்த நாளில் நீர் எங்கள் மீட்பராகவும் ஆண்டவராகவும் நல்ல ஆயனாகவும் இருந்தருளுமாறு உம்மை வேண்டுகிறோம் இயேசுவே இன்று எங்களோடு தங்கும் எங்களை எமது என்று உமது திருவழப்படியே வழி நடத்தும் எங்கள் தொழிலை முயற்சிகளை உழைப்பை படிப்பை வேலைகளை ஆசிர்வதியும் தூய ஆவியானவரே எங்கள் வழித்துணையாளரே இன்று முழுவதும் எங்கள் ஞானமாய் ஆற்றலாய் சக்தியாய் இருந்தருளும் தீமைகளை வெல்ல இந்நாளில் எங்களுக்கு மன உறுதியை தாரும் எங்களை சந்திப்பவருக்கு அமைதியை அன்பை ஆறுதலை கொடுக்கும்படியாக எங்கள் உள்ளங்களையும் இல்லங்களையும் உமது தெய்வீக அமைதியால் அன்பால் நிரப்பியருளும் மூவொரு இறைவா இந்த நாளையும் எங்களையும் எங்கள் எண்ணங்களையும் செயல்பாடுகளையும் பயணங்களையும் ஆசிர்வதியும் நாங்கள் சந்திக்கும் மனிதர்கள் எங்கள் குடும்பத்தார் ஒற்றார் உறவினர் எங்கள் நண்பர்கள் மற்றும் எல்லோருக்கும் துணையாயிருந்தருளும் மேலும் உடல்நலம் குன்றியோர் உருவோர் கைவிடப்பட்டோர் தனிமையில் வாடுவோர் எளியோர் படிக்கும் மாணாக்கர்கள் ஆசிரிய பெருமக்கள் அரசு அலுவலர்கள் நாட்டு தலைவர்கள் விவசாயிகள் கடலில் பணிபுரிவோர் பிற தொழில் செய்வோர் துறவிகள் பங்கு தந்தையர் எங்கள் மறைமாவட்ட ஆயர் ஏனைய ஆயர்கள் திருத்தந்தை ஆகிய அனைவரையும் இக்காலைப் பொழுதில் உம் திருப்பாதம் ஒப்படைக்கின்றோம் அனைவரையும் ஆசீர்வதித்து பாதுகாத்து வழிநடத்தியருளும் அம்மா எங்கள் ஆண்டவரின் தாயி உம் கருணை மிகு அருட்பார்வை எனும் அடைக்கல கோட்டைக்குள்ளே இன்று முழுவதும் எங்கள் ஒவ்வொருவரையும் அரவணைத்து எந்த சூழ்நிலையிலும் உம்மையும் உம் திருமகன் இயேசுவையும் விட்டு பிரியாதபடி எங்களை பாதுகாத்து வழிநடத்தி அருளும் எங்கள் நல்ல தந்தையே கேட்டதெல்லாம் கிடைக்கும் என்ற தளராத உறுதியோடும் விசுவாசத்தோடும் எங்கள் அன்னையாம் மரியாளின் பரிந்துரையில் நம்பிக்கை வைத்து இந்த மன்றாட்டுக்களை எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வழியாகவும் தூய ஆவியானவர் வழியாகவும் உம்மிடம் சமர்ப்பிக்கின்றோம் எங்கள் வானகத் தந்தையே போற்றி போற்றி எங்கள் ஆண்டவராகிய இயேசுவே போற்றி போற்றி தூய ஆவியானவரே போற்றி போற்றி மூவொரு இறைவா போற்றி போற்றி என்று போற்றி மகளும் எங்கள் இதயத்தை உமது தெய்வீக வல்லமையால் நிரப்பி இந்த நாள் முழுவதும் எங்களை பாதுகாத்து வழிநடத்தியருளும் எங்கள் நல்ல தந்தையே ஆமை ஜீவன் தந்து படைத்தவர் நீரே உம் கிருபைக்காக நன்றி செய்யா எனக்கு ஜீவன் தந்து படைத்தவர் நீரே உம் கிருபைக்காக நன்றி ஏசையா உம் அன்புக்காக ஏங்குகின்றவரை கரத்தினாலே தாங்கிக் கொள்ளுமையா உம் அன்புக்காக ஏங்குகின்றவரை உம் கரத்தினாலே தாங்கிக் கொள்ளுமையா கொடிய நோய்களினால் அவதிப்பட்டவரை நிற்கண் நோக்கி பாரும் ஏசையா கொடிய நோய்களினால் அவதிப்பட்டவரே நீர் கண் நோக்கி பாரும் ஏசையா எனக்கு ஜீவன் தந்து படைத்தவர் நீரே உம் திருபைக்காக நன்றி ஏசையா எங்கள் சியோனின் மகாராஜனே நல்ல உள்ளம் கொண்ட அன்பு தேவனே சியோனின் மகாராஜனே நல்ல உள்ளம் கொண்ட அன்பு தேவனே நீர் எங்களுக்காக சிலுவை சுமந்தீரே உன் தியாகத்திற்கு நன்றியே செய்யா நீர் எங்களுக்காக சிலுவை சுமந்தீரே உம் தியாகத்திற்கு நன்றியே செய்யா எனக்கு ஜீவன் தந்து படைத்தவர் நீரே உம் கிருபைக்காக நன்றியே செய்யா எனக்கு ஜீவன் தந்து படைத்தவர் நீரே உன் கிருபைக்காக நன்றி ஏசையா உலகிலும் நிறைவேறுதல் எங்கள் அங்காட உணவை எங்களுக்கு தாலும் எங்களுக்கு குற்றம் செய்வோரே நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னே எங்களை சோதனை ळप <laughs> <laughs>